Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் லூக்கா ஜீவ அப்பம். இன்று முதல் லூக்கா சுவிசேஷத்தின் ஒவ்வொரு அதிகாரங்களையும் நாம் வாசித்து தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். வருகையின் காலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அட்வென்ட் சீசனிலே கர்த்தரின் பிறப்பை குறித்து தியானிக்கவும் அவரின் இரண்டாம் வருகையை குறித்து நாம் அதிகமாக தெரிந்து கொள்ளவும் இந்த தியான பகுதிகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து தருவாராக. எனக்கு பிரியமானவர்களே, இன்று லூக்கா முதலாம் அதிகாரம் ஒன்று முதல் எண்பது வசனங்கள் உண்டு. அவைகளை வாசித்து இந்த தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த லூக்கா என்பவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் ஒருவர் அல்ல. அவர் ஒரு மருத்துவர் மற்றும் பவுல் அப்போஸ்தலரின் உடன் வேலையாள். இப்படியாக சுவிசேஷ ஊழியத்தை நிறைவேற்றின ஒரு அருமையான மருத்துவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலருடைய நடபடிகள் புத்தகத்தையும் இவர் எழுதியதாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் இரு புத்தகங்களுமே தியோப்பிலுவே என்ற ஒரு அருமையான ஊழியக்காரருக்கு அட்ரஸ் பண்ணப்பட்டு எழுதப்பட்ட புத்தகங்களாகும். ஆயினும் இந்த லூக்கா மருத்துவரானபடியினாலும் நன்கு கல்வி அறிவு பெற்றவர் என்ற என்றதினாலும் பவுல் அப்போஸ்தலன் கூட இருந்து உடன் ஊழியராக இருந்ததினாலும் இவர் எழுதியவைகள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறை அடிப்படையாக கொண்டுள்ளது. எனவேதான் இந்த ஆண்டவருடைய வருகையின் காலத்திலே இந்த லூக்கா புத்தகத்தை அதிகமாக தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இன்று முதல் நாம் இருபத்தி நான்கு நாட்கள் ஒவ்வொரு அதிகாரமாக நாம் கூர்ந்து கவனித்து வாசித்து பார்த்தோம் என்றால் ஆண்டவருடைய பிறப்பின் வருகையை குறித்தும் இரண்டாம் வருகையை குறித்தும் நாம் நன்கு அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மனக்கண்களை திறந்து ஆவியிலே நம்மை உற்சாகப்படுத்தி இன்னும் அவருடைய வருகைக்காக ஆவலுடன் காத்திருக்க நம்மை அர்ப்பணிக்க இந்த நாட்களை நாம் ஆண்டவரின் கரத்திலே பெற்றிருக்கின்றோம். இந்த லூக்கா முதலாம் அதிகாரத்திலே எண்பது வசனங்கள் உண்டு. இதிலே இரண்டு விதமான நிகழ்வுகளை அங்கு முதலாம் அதிகாரத்திலே பதிவு செய்திருக்கின்றார்.
அதிலே அநேக மனிதர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஒரு தேவதூதரும் அதிலே உண்டு. அவர்கள் பெயர்கள் எல்லாம் இதிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த முதலாம் அதிகாரத்திலே தெயோப்பிலு என்று சொல்லப்படக்கூடிய ஊழியக்காரனுக்கு எழுது எழுதிய இந்த நற்செய்தி நூல் இப்படியாக ஆரம்பிக்கப்படுகின்றது. அதிலே அவர் எப்படி சொல்லுகின்றார் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு முன்பு அங்கு ஒரு அற்புதம் நிகழ்வதையும் காண்கின்றோம். அதிலே அவர் யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோது என்ற பெயர் முதலாவது வருகின்றது. அதன் பிறகு அபியா என்னும் ஆசாரியனுடைய பெயர், சகரியா என்னும் ஆசாரியன், அவர் குலத்திலே வகுப்பிலே பிறந்த சகரியா என்னும் ஆசாரியன், அவனுடைய மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி எலிசபெத் என்று வருகிறது. அந்த முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலேயே ஐந்து நபர்களை பற்றி போடப்பட்டிருக்கிறது. ஏரோது, அபியா, சகரியா, ஆரோன், எலிசபெத். இவர்களை ஏன் இங்கு குறிப்பிடுகிறார்கள் என்றால், வயது சென்றவர்களாய் இருந்தோம், அவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தபடியினாலும் அவர்கள் பிள்ளை இல்லாது இருந்த போதிலும் கர்த்தர் அவர்களை பிள்ளை செல்வத்தினாலே ஆசீர்வதித்து அலங்கரிக்கின்றார். ஆம், முதலாவது சகரியாவுக்கு சீட்டு விழுகிறது, போய் தூபம் காட்டும்படியாக. அப்பொழுது அவன் பலிபீட தண்டையிலே சென்று தூபம் காட்டிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஜனங்கள் எல்லாரும் வெளியே கூட்டமாய் அவனுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாட்களிலே நாம் நினைவு நினைத்து பார்க்கலாம், ஆசாரியன் தூபம் காட்டதானே சென்றிருக்கிறான் என்று ஜனங்கள் அஜாக்கிரதையா இல்லாமல் விழித்திருந்து ஜெபிப்பதை பார்த்து வருகின்றோம். அது மட்டுமல்ல, அங்கு அவனுக்கு காபிரியேல் தூதன் தோன்றி உனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, அதற்கு யோவான் என்று பெயரிடு என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது அவன் அதை அதை நம்பாதபடியினாலே இது எப்படி நிகழும் என்று கேட்டதினாலே அவன் வெளியே வரும் வரை ஊமையனாக காணப்படுகின்றான். அந்த குழந்தை பிறந்த பொழுது யோவான் என்று அவன் எழுதி பலகையில் எழுதி காட்டுகிறான். இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் அங்கு நிகழ்கிறது. ஆனால் அதற்கு முன்பதாக எலிசபெத் ஆறாம் மாதம் கர்ப்பவதியாக காணப்படுகின்றாள். இதன் பிறகு ஐந்து மாதம் வெளிப்படாமல் இருக்கிறாள். ஆறாம் மாதத்திலே இருபத்தி ஆறாம் வசனத்தில் இருந்து நாம் அந்த அதிகாரம் முடியும் மட்டுமாய் மற்றொரு சம்பவத்தையும் சைமல்டேனியஸா அந்த கான்டெம்பரரி லைஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிகழ்வையும் இந்த பகுதியிலே காண்கின்றோம். ஆறாம் மாதத்திலே கேப்ரியேல் தோன்றி அங்கு யோசேப்பு, தாவீதின் வம்சத்தின் யோசேப்பு, எனக்கு பிரியமானவர்களே, அந்த ஆரோனின் வம்சத்திலே பிறந்த எலிசபெத், இங்கு தாவீதின் வம்சத்திலே பிறந்த யோசேப்பு. இப்படிப்பட்ட யோசேப்புக்கு கன்னி மரியாளை நியமித்திருக்கிறார்கள். அப்பொழுது கன்னிமரியாள் இருக்கின்ற இல்லத்திலே சென்று தேவதூதன், கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று கேப்ரியேல் தூதன் வாழ்த்துகின்றார். அப்பொழுது அவர் மரியாளை நோக்கி, நீ ஒரு குமாரனை பெறுவாள் பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் ஜனத்தின் பாவங்களை நீக்க வல்லவர் என்று சொல்லுகின்றார். அதன் பிறகு மரியாள், இது எப்படியாகும், நான் புருஷனை இன்னும் அறியேனே என்று சொல்லும் பொழுது, உன்னிடத்தில் பிறக்கும் குழந்தை பரிசுத்தம் உள்ளது என்று அங்கு அவர் வாழ்த்துவதாக பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய என்னுடைய பாவங்களை போக்க இவ்வுலகிலே தேவாதி தேவன் மனிதனாக பிறக்கின்றார். அவருடைய அன்பு அனாதி தீர்மானம் உள்ளது. தேவனுடைய திட்டம் நிறைவேற இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறுகின்றது. பிறகு மரியாள் எழுந்திருந்து தனது இனத்தால் ஆகிய எலிசபெத்தின் வீட்டிற்கு செல்கின்றாள். அப்படி என்றால் மரியாள் ஆரோனின் வம்சத்திலே வந்த ஒரு ஒரு பெண்ணாக காணப்படுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கு சென்று மூன்று மாதம் இருந்து பிறகு இயேசுவானவரை பெற்றெடுக்கும்படியாய் அவர்கள் செல்வதை நாம் பார்க்கின்றோம். அந்த முதலாம் அதிகாரத்திலே மரியாளின் வாழ்த்து கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக அவர்கள் வாழ்த்து சொல்லும் பொழுது எலிசபெத்தின் வயிற்றில் உள்ள பிள்ளை துள்ளிற்று என்று பார்க்கிறோம். நாற்பத்தி ஏழாம் வசனம் முதல் அவர்கள் சொல்லுகின்ற அனைத்து காரியங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டவைகளாய் காணப்படுகிறது. அதன் பிறகு எலிசபெத்திற்கு குழந்தை பிறக்கிறது, யோவான் என்று பெயரிடுகிறார்கள். இப்படியாக ஆண்டவருக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தையை கர்த்தர் முன்கூட்டியே திட்டமிட்டு பிள்ளை இல்லாதிருந்த தம்பதியருக்கு பிள்ளையை கொடுத்து அதிசயங்களை நிகழ்த்தின ஆண்டவர் இன்றும் நம் வாழ்விலே அதிசயங்களை நிகழ்த்த வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை பிள்ளை பேற்றில்லாத தம்பதியர் இருந்தால் அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் நீதிமான்களாய் வாழும் பொழுது அவர்கள் வாழ்விலே குழந்தை செல்வங்களை அருளி செய்து கர்த்தர் இப்படியாக ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்மை ரட்சிக்க உலகின் அனைத்து மனுகுலத்தையும் பாவத்தினின்று விடுவிக்க என் தேவாதி தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிற்கு அனுப்பி மனிதனாக பிறக்க செய்கின்ற இந்த அதிசயம் வேறு எங்கும் காணப்படவில்லை. எனக்கு பிரியமானவர்களே, வேதாகமத்தில் உள்ள அனைத்து வாக்குத்தத்தங்களும் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டவைகள். பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள், ஊழியக்காரர்கள், அவருடைய சீடர்கள் மூலமாய் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட இந்த நூட்கள் யாவும் சேர்ந்து பரிசுத்த வேதாகமம் என்று காணப்படுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஒரு வருடம் காலம் பதினோரு மாதம் ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார். ஒருவேளை நீங்கள் வேதத்தை இன்னும் கையில் எடுக்கவில்லை என்றால் இன்றிலிருந்து இந்த இருபத்தி நான்கு நாட்கள் உங்கள் ஆன்மீக கண்கள் இந்த வேதாகமத்திலே பதியும்படி செய்யுங்கள். இந்த முதலாம் அதிகாரத்தை வாசித்து இன்னும் அநேக வேதாகம அதிசயங்களை காணும்படியாய் கர்த்தர் நம்மிலே செயல்படுவாராக. இம்மட்டுமாய் காத்த கர்த்தர் இந்த வருகையின் காலத்திலே நம்மை அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் ஆக்கி அநேகரை அவர் அண்டையில் சேர்க்கக்கூடிய ஆசீர்வாதமான கருவியாக நம்மை எடுத்து பயன்படுத்துவாராக. இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஜீவ அப்பம் ஊழியத்தின் மூலமாய் இன்றிலிருந்து தின ஜீவ அப்பமாய் லூக்கா எழுதின நற்செய்தி நூலை வாசிக்க இருக்கிறோம். கர்த்தாவே, இந்த முதலாம் அதிகாரத்திலே எண்பது வசனங்கள் உண்டு. இதை இன்று மக்கள் வாசித்து அதை ஆழ்ந்து தியானிக்க கிருபை தாரும். பரிசுத்த ஆவியானவரே, எங்களிலே நீர் தங்கி தாபரித்து இந்த நாட்களிலே அநேக ஆத்துமாக்களுடைய ஆன்மீக கண்களை திறந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்காக இப்பூ உலகில் எதற்காக வந்தீர் என்பதை நாங்கள் இன்னும் இந்த ஆண்டு ஆழமாய் அறிந்து கொள்ள கிருபை பாராட்டும். ஒருவேளை நாங்கள் வெளியரங்கமாய் இல்லத்தையும் மற்ற ஆலயங்களையும் வெளியிடங்களையும் ஜோடிப்பதையும் அலங்கரிப்பதையும் மையமாக கொண்டு எங்கள் திசையை திருப்பி விடாதபடிக்கு உண்மையாய் ஆத்துமத்திலே உம்மை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் உள்ளத்தை அலங்கரிக்க கிருபை தாரும். எங்களில் காணப்படும் தீய குணங்கள், தீய காரியங்கள் உமக்கு பிரியமில்லாதவைகளை எடுத்து போடும். சத்துருவை மேற்கொள்ளக்கூடிய ஸ்லாக்கியத்தை தருவீராக. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தாரும். இரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்தருளும். உம்மிலே பலம் கொண்டவர்களாய் இந்த மாதத்தை துவங்குகிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் இந்த பதிவிலே கர்த்தாவே நீர் ஒருவரே மகிமைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இருதயத்தின் வாஞ்சைகளோடும் வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக.
கர்த்தாவே, எங்களுடைய ஆத்துமத்திலே நாங்கள் களிகூர்ந்து மகிழவும். கிருபை பெற்றவளே நீ வாழ்க, கர்த்தர் உம்முடனே இருப்பாராக என்று அன்று காபிரியேல் தூதன் தாய் மரியாளுக்கு சொன்னதைப் போல ஒவ்வொரு பெண்மணிகளையும் ஆசீர்வாதத்தினாலே நிரப்பியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உலகத்திலே உன்னத படைப்பாகிய இந்த பெண்மையை நீர் ஆசீர்வதித்து அதன் நிமித்தமாய் இப்பூ உலகிலே மனுக்குலம் விரிவாக்க நீர் கொண்ட திட்டத்திற்காய் நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed Advent season. God bless you all.